அண்ணன் நடை நடந்த அச்சு மெத்த போலிருப்பேன்.
அண்ணன் நடப்பேன், அச்சு மட்டம் போல இருப்பேன், அச்சு மட்டம் போல இருப்பேன்.
அண்ணன் நடை நடந்த அச்சு மெத்த போலிருப்பேன், அச்சு மெத்த போலிருப்பேன்.
சின்ன நட நடப்பேன், அழகு பெண்ணுகளா சீனி மட்டம் போல இருப்பேன்.
அண்ணன் நடை நடந்த அச்சு மெத்த போலிருப்பேன், அச்சு மெத்த போலிருப்பேன். செல்ல நடை நடந்த அழகு பெண்டுகளா சீனி மெத்தம் போலிருப்பேன். லா, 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 ஏ, லா, லா, லா.
ராஜா
யார் அந்த ராஜா?
முத்து ராஜா வருவாகன்னு.
ராசா வருவாகனே. ஏ, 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 ஏ.
என்னவா
ராஜா வருவாகனே,
ரோஜா பூ வாங்கி வச்சேன்,
ராஜா வருவாகனே ரோஜா பூ வாங்கி வச்சேன்.
ரோஜா பூ வாடி இருக்கு பெண்டுகளா முத்துராச காணலையே.
ஓஹோ, ராசா வருவாகனு ரோஜா பூ வாங்கி வச்சேன். ராசா வருவாகனு ரோஜா பூ வாங்கி வச்சேன். ரோஜா பூ வாடி இருக்கு அழகு பெண்டுகளா முத்துராஜ காணலையே.
மாமா
யாருண்ட மாமா?
மத்தாளக்கார மாமா.
ஏலோ லேலோ ஏலோ லேலோ. யாத்து இறக்கி குத்து. சுத்தம்.
என்ன பண்ற?
அட அதுவும் பத்தலையா? எச்சியை தொட்டு. அப்படி வலிக்குங்க. எச்சியை தொட்டு இந்த கொஞ்சம் மண்ணள்ளி போட்டுக்குவேன்.
என்ன செஞ்சப்ப நீ?
ஏட்டா எச்சியை தொட்ட
உன்னைய கல்யாணம் பண்ணா ஃபர்ஸ்ட் நைட்ல மல்லாக்கா போட்டு டைட் பண்ணிக்கிட்டு தான் இருப்பேன்.
அப்புறம் லூஸா இருந்துச்சுன்னா எப்படி பொழப்பு?
குடும்பம் விளங்கிட முடியாது. மாமா வருவாகன்னு மல்லாந்து படுத்திருந்தேன்,
மாமா வருவாகன மல்லாண்டு படுத்திருந்தேன்.
மல்லாந்து படுத்திருந்தேன். மாமாவை மாடு மிதிச்சிருச்சு, மாங்காயில மாடு மிதிச்சிருச்சு.
எது? அப்புறம் அவன் அது போட்டு திருவாம என்ன பண்ணுவேன்? மாமா வருவாகன மல்லாண்டு படுத்திருந்தோம். மாமா வரவும் இல்ல, மாமாவ மாடு மிதிச்சிருச்சு. மாங்காயில மாடு.
ஐத்தான்
யார் அந்த ஐத்த?
அழகேச ஐத்தான்.
ஐத்த வருவாகன்னு அகலமாக படுத்திருந்தேன்.
கல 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 யாத்தி யாத்தி குத்து நறுக்கு.
என்னடி ஏண்டி ஏ என்ன பண்ணுது?
என்னாச்சு?
கூசுது.
என்ன சொல்றீங்க?
என்ன பிரஸ்
புதுசு இல்ல, இன்னும் கைப்படாத ரோசா.
கை மட்டும்தான் படல.
ஆமா, மத்தெல்லாம் போட்டு உழப்பிட்டாங்க.
என்ன சொல்றீங்க?
முகரக்கட்டையை பாரு.
என்ன
அகலமா படுத்திருந்தேன் ஐத்தானே ஆடு கடிச்சிருச்சு.
அங்கேயுமா?
ஐட்டத்தில் ஆடு கடிச்சிருச்சு.
அண்ணன் நடை நடப்ப அச்சு மெத்த போல் இருப்பேன், அச்சு மெத்த போல் இருப்பேன்.
சின்ன நட நடப்பேன் அழகு பெண்களா சீனி மட்டம் போலி இருப்பேன். ஏய் மியூசிக் பார்ட்டி, என்ன அடி கும்மிக்கு எடுக்கிறீங்க?
என்னடி எல்லாம் ஒன்னே பார்த்தோன்னதான் ஏறுது
இறங்குது.
பொய்யெல்லாம் சொல்லாத, இறங்குதுன்னு சொல்லு, ஏறுதுலாம் சொல்லாத.
ஏய் ஏறுனா தானே இறங்க.
எங்க உன்னைய போட்டுக்கிட்டு ஏறுது? ஆமா, மோர என்ன கொண்டு விடுவேன்.
ஆ
ஆமா,
ஆ ஆ
எல்லாம் வந்துட்டீங்களே.
ஆமா, நீ தான் வந்திருக்க.
என் கம்பெனி ஒருத்தர் வருவாள், எங்கள் ஆளை
என்ன கம்பெனி இது?
என்ன அப்படி ஒரு ஆணியா இருக்கு?
ஆணி இல்லை, என் கம்பெனி.
ஏனியா?
ஏன் இல்லை, என் செட்டு.
என்ன செட்டு?
என்ன சேவிங் செட்டா?
சேவிங் செட்டு. மோகரக்கடை.
சரி செட்டா.
என் தோழி தோழி.
கோழியா?
ஏய் அட தோமியா குடுக்கி.
அப்படி என்னடி எப்படி பேசுற?
மோகன்தாஸ் தான் ஆசையா இருக்கும் போல.
யாரா அந்த வேலை பார்த்தவன்? துணியை போட்டு மறைச்சிக்கிட்டு இருந்த வேலை பார்க்குறாங்க.
அவன் வெளியில தெரியக்கூடாதுல்ல.
என்னையவே இந்த பாடுபடுத்துறாங்களே இவங்க கிட்டலாம் மாட்டிக்கிட்டு
பாவம்.
ஏண்டி உனக்கண்டி பொம்பளை பிள்ளை நல்ல பிள்ளையா அழகான பிள்ளையா இருக்க,
என்ன பாடுபடும்.
அதான்
உன்னை போய் பாடாப்படுத்தாம இருக்க முடியுமா?
உன்னைய தொட்டு தான் பழகிக்கிறாங்க.
சாந்தியை விட உன்னையும் தாண்டி அழகா இருக்க.
இருந்து என்ன பண்ண, வேலைக்காகணுமா இல்லையா?
ஆ ஓடி சும்மா சொல்லாதாடி.
அது சரி, எங்க அவளை காணா? சாந்தி, ஏ சாந்தி,
அடியே
அதோ பாரு கடையில பொந்தி
ஏய்
அந்த பூண்டி விக்கிற பொண்ணு பேரு சாந்தி.
பூந்தி விற்கிற பொண்ணு பேரு சாந்தி.
ஏய் என்னடி?
சாண்டி விக்கிற பூண்டி வேணுமா, இல்ல பூண்டி விக்கிற சோண்டி வேணுமா?
சாந்தி விற்கிற பூந்தி வேணுமா?
அப்புறம் உங்ககிட்ட பேச மாட்டேன், நான் போயிருவேன்.
ஏன்டி அப்படி சொல்ற?
நல்லா இருக்கியா?
போய மாட்டியா?
நீ ரொம்ப அழகா இருக்கடி.
அழகா இருக்கேன் இடியா, அப்புறம் அழகா இருக்கேன் இடிங்கிற, அப்புறம் இடிச்சா இடிச்சு விட்டாங்கன்ற.
இடியா
ஏய் அழகா இருந்தா தான் அது என்ன எதை இருந்தாலும் சொல்ல விட மாட்டேங்கிறிய.
அழகா இருக்க அப்படின்னு சொன்னா என்னடா ஒண்ணு கூட சொல்ல விட மாட்டேங்கிற.
அழகா இருந்தா தானே இடிக்க முடியும்.
சரி விடுங்கப்பா, அது என்னத்துக்கு வம்பா. சரி எங்கேயோ போறீங்களாமே, ஏன் கையை கட்டி நிற்கிறேன்?
என்ன சரி?
நான் உனக்கு டீச்சரா? நான்
ஏன் சரின்னு சொல்ற? அதனால டீச்சர் நினைச்சு கை தட்டினேன்.
நீ சொல்கிறதெல்லாம் சரிதான்,
ஆ சரி, ஏன் ஒரு மாதிரி இருக்க?
இல்லை நல்லா தான் இருக்கேன்.
சரி.
எங்கேயோ காட்டுக்கு போறீங்களாமே, என்ன காட்டுக்குப்பா?
ஆமா காட்டுக்கு போறோம், திணை காட்டுக்கு.
ஏய் நானும் வர்றேப்பா.
ஏய்
நீ வரப்படாது, சின்ன பிள்ளை பயந்துருவ.
அங்க சொல்லல.
பயப்படுற மாதிரி இருந்துச்சுன்னா அதை என் கண்ணில் காட்டாதீங்கப்பா ப்ளீஸ். நான் சொல்றேன்.
அதனால உன்னை விட்டுட்டு போறேன், நீ வரக்கூடாது.
என்னது? ஏய் அப்படி சொல்லாத.
தெனக்கா இல்லை, தெனக்காடு நான்
பயப்படுற மாதிரி ஒண்ணு இருக்கா?
இல்லை, தெனக்காடு நான் பார்த்ததே இல்லைப்பா.
என்னடி சொல்ற?
நான் போனது பூராமே ஆரஸ்பதி காடு, கருவக்காடு, முந்திரி காடு.
ஏண்டி
ஏன்
ஏன்?
ஏன்?
வாடகை கொடுக்க முடியலப்பா. ஏசி ரூம்னா 7000
ஏய்
ஏய்
கேட்குறாங்க.
ஏண்டி அங்கெல்லாம் ஏண்டி போயிட்டு இருக்க?
அவளா நீ?
ஆமா, நாங்கெல்லாம் அங்கேதான்
அசோக் பவன் தான் இருக்குல்ல.
நீ போவ பாத்ரூமில் செய்கிற வேலை உங்களுக்கு சரியா போகும்.
போவோம். 300 ரூபா தாண்டி.
நமக்கு அப்படியா? எதை செஞ்சாலும் ஒரு ரசனையோடு செய்யணும்.
சரி வள்ளியம்மா வர்றாங்க பாத்தியா?
இல்லைப்பா, நான் பார்க்கவே இல்லை. என்னை கூப்பிட்டு காட்டுறியா?
இந்தா காமிக்கிறேன், சொல்றேன்டி.
என்னை அறிமுகப்படுத்தி வச்சுக்கிறியா? அம்மா அம்மா
வள்ளியம்மா, வள்ளியம்மா வணக்கம்.
வாங்கம்மா, வணக்கம்மா. தீர்க்க சுமங்கலியா இருக்கணும்.
அப்படி
ஆமா, எதுக்கா என்னை கூப்பிட்டீங்க? என்ன விஷயம்?
நம்ம எல்லாம் காட்டுக்கு போச்சுல இருக்காரு உங்க அப்பா.
ஆமா, மறந்துட்டு பத்தியில விஷயத்த. அப்பா கண்ணு கருத்தமா காவலுக்கு போன சொன்னாங்க.
என்னம்மா? சரி
காவலுக்கு நான் மட்டும் போறேன்னா வேற யாரும் வர்றாங்களாப்பா அப்படின்னு அப்பா கிட்ட கேட்டேன்.
சரி, என்ன சொன்னாங்க?
அப்பா சொன்னாங்க, உனக்கு துணைக்கா 2 தோழி போனாங்க அனுப்புறேன் அப்படின்னு அப்பா சொன்னாங்க.
சரி சரி,
ஆமா, 2 தோழி போனாங்க, ஒரு ஆள் தான் நீங்க வந்திருக்கீங்க, இன்னொரு ஆள் எங்க?
நான் வந்துட்டேன். அவளை பார்க்கல நீங்க?
இல்லையே, நான் பாக்கலையே.
வருவா பாருங்க.
என்னது இல்ல, எங்க அவ ஆளை காணா? ஏ
அடியே அழகி.
ஏய்
அம்மா
ஏய்
அம்மா.
ஏய்,
ஏ அசீனா,
என்ன ஆஞ்ச
மாடு வந்துருச்சுங்க.
இந்த வந்துட்டேன்.
முதல்லலாம் நாடகம் பார்த்தா இப்போ நோட்டீஸ் பார்க்குறேன். ரொம்ப சந்தோஷம்.
ஐயோ ஏய், எதுக்குடி வர காப்பி உனக்கு?
கொஞ்சம் வர காப்பி போட சொல்லுங்கப்பா. அழுது அழுதுன்னு மூச்செல்லாம் அடிச்சு போச்சு.
நீ எதுக்குடி அழுகிறப்ப?
கேதத்துக்கு வந்திருக்கோம்ல,
ஏய் அடி பாவி, எப்பேற்பட்ட விஷயத்துக்கு வந்திருக்க, கேதத்துக்கு வந்திருக்கமா?
நம்ம போறது என்ன சின்ன காரியமா?
சிச்சி, சின்ன காரியம் நடி, இது பெரிய காரியம்.
பெரிய பெரிய காரியமா அது?
அதனால பெரிய அது பரவாயில்ல.
ஏ இல்லப்பா, பெரிய விஷயம்னு சொல்ல வந்தேன் நீ.
நான் ஆள் வரணுமாப்பா கொஞ்சம் புரு. அம்மா, நான் உங்களை பார்த்து ஆச்சரியத்த.
ஆ ம் ஆ ஆ அதே ஆச்சரியம் தான் எனக்கும்.
நீங்களா நானா?
நீயா நானா? ஆ
நம்ம இப்படி இப்படி ஆட்டணும்னு நம்ம மாரடிக்கிற மக்கள் நினைச்சு அவங்க டொம் அடிச்சுட்டாங்க.
டேய் லூசாப்பா நீ.
அவ்வளவு லூசாவா இருக்கு.
அடியே அப்பா, கண்ணு கருத்தமா நம்மளை காவலுக்கு போகணும்னு சொல்லியிருக்காங்க.
ஏமா இந்தாம்மா.
ஆனா வந்தானா காவல் பார்த்தா நல்லா இருக்குமாடி?
ஐயோ ஐயோ,
சுத்தப்படாதம்மா.
கொஞ்ச நேரம் ஆடி பாடி விளையாண்டு அப்புறமா காவலை பார்ப்போம். இந்த இடத்த பார்க்காம மனசு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆமா, எப்படி இருக்கு?
உங்க மனசு எப்படிமா இருக்கு? உனக்கு எப்படி இருக்கு?
எனக்கு இவளுக்கு மாதிரி இல்லை.
ஏன்
இவளுக்கு மாதிரி இருந்திருந்தா இந்நேரம் காரைக்குடிய 1000 ஜன்னல் வீட்டை விலைக்கு வாங்கி இருந்திருப்பேன்.
ஏய்
உனக்கெல்லாம் புழைக்க தெரியல.
என்ன சொல்றீங்க?
வேற தங்கத்தை வச்சுக்கிட்டு இப்படி தெரியுது வேற.
எங்க இருக்கு தங்கம்?
24 கேரட் போதும் தெரியுமா?
ஏன்னா அந்த அளவுக்கு இருந்தா எப்படித்தான் வாங்க முடியும்?
ஆட 24 கேரட் சொக்க தங்கம், செய்கூலி உண்டு, சேதாரம் கிடையாது.
ஆ சேதாரம்
அள்ளு குமிச்சு போடலாம் காசை.
சரி. முட்டைக்கோசு எத்தனை போகும்?
சரி என்னடா முட்டுக்கோ சுகம் வாழக்கா விட்டே. நான் சொல்கிற கேரட்டுனா சொக்க தங்கம்னு அர்த்தம்.
ஓ, 24 கேரட்டு. சரி,
உங்களுக்கெல்லாம் புழைக்க தெரியல. உன்னை கோடீஸ்வரி ஆக்கவா?
எங்க ஆக்கி விடு,
உன்னை கொஞ்சம் டிசைன் மாற்ற வேண்டியது இருக்கு.
மாத்திடு மாத்திடு.
திரும்ப இந்த மாதிரி முடியை மயிரை விரிச்சு போட்டு வரவே கூடாது. நம்ம போகிற இடம் கருவக்காடா முந்திரி காடா சொல்ல முடியாது.
அதுக்கு
எதுலையாவது மாட்டி இழுத்துக்கிறோம்.
ஆ
இன்னொன்று வெரைட்டி பிடிச்சாலும் ஈஸியாக பிடிச்சி விடுவாங்க குடுமையை.
ஓஹோ
இன்னொரு விஷயம், நம்ம போகிற இடத்துல நமக்கு தலாணி கிடைக்காது. தலாணி இல்லாமல் படுத்தோம்னா கழுத்து வலி வந்துடும்.
ஓஹோ, அழுத்தம்
ஏன்னா அவங்களுக்கு என்ன நம்ம மேலே ஏறி படுத்துவாங்க சௌரியமா? நமக்குள்ள அது நிமிஷம் யார் நம்மள அட்ரஸ் சொல்லிட்டா வர்றாங்க. இந்த மாதிரி கொண்டை ஓட்டுக்கிட்டீங்கன்னா தலைக்கு வச்சு அப்படியே படுத்துக்கலாம், ஈஸியாக எந்திரிச்சு போய்க்கிறலாம். அப்புறம் என்ன செய்யணும், உங்ககிட்ட வா, நல்லா புட்டாமாவு அடிக்கணும். புட்டாமாவு பகடர் பகடர் ஏங்க புட்டாமா புட்டாமாவு இருக்கா?
ஏ பகடே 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 கூடயா
கொண்டா கொண்டா வீசு வீசு வீசு.
ஆ பகடர் போடு.
அப்படி டக்கு கமான் கை தூக்கு கை தூக்கு கை தூக்கு.
தூக்குமா.
நல்லா கவுட்டை விரிச்சு.
நல்லா கவரு. ஏய், அங்கே ஏந்தி அடிக்கிறா
ஹலோ
ஏன்டி அங்க அடிக்கிற?
மாடு.
ஹலோ ஹலோ, அது பச்சை பிள்ளைக்கு, பச்சை பிள்ளைக்கு தாங்க அடிக்கிறேன்.
ஐயோ எதிர்பார்க்குறாங்க எல்லாம் மொந்து. ஐயோ இப்போ வர்றவங்க பூரா
இது பச்சை பிள்ளை தானே.
இது நமந்து போயிரும்.
அப்படித்தான் தேடுறியா. அடிச்சு கொண்டே உன்னை நிற்கிறேன் டோல்கேட்டில் நிப்பாட்டுற பார்த்தியா?
ஏன் டோல்கேட்ல இருக்கு?
என்ன நினைச்சிட்டு இருக்காடியா?
டோல்கேட்டில் நிப்பாட்டினா லாரிக்காரன் பூரா கையை காட்டினா சக்கு சக்கு நிப்பாட்டுவான்.
அடியே உன் மண்டை உடைச்சிருவேன்.
அவங்க தான் உடைக்கத்தானே வராங்க. அப்புறம் நீ இங்கே வீட்டுக்கு வந்து இப்படி முண்டி அவுத்து விட்டீங்கன்னா கொட்டும்
இந்தாரு இந்தாடி, ஏய் இந்தாடி,
என்ன கொட்டும்?
என்ன கொட்டம்?
இன்னைக்கு காவல் பார்க்க போறோமோ, எதுக்கடி போறோம் நம்ம?
100 ரூபா.
பவுட்ரு.
எல்லாரும் மனசு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. முத மனசு எப்படிங்கிற விஷயத்த சொல்லிடுவோம். அடியாத்தாடி
ஆத்தாடி
அடியாத்தாடி இள மனசு கட்டி பறக்குது சரிதானா?
மனசு விருத்து விட்டு பறக்குது சரிதானா?
அடியம்மாடி ஒரு அள வந்து மனசுல அடிக்குது அதுதானா?
அடிக்குது சரிதானா?
உயிரோடு உறவாடும் ஒரு கோடியான இவள்
மேகமாக யாரோ காரணம்.
அடியாத்தாடி இள மனசு கட்டி பறக்குது சரிதானா?
மனசு விருத்து விட்டு பறக்குது சரிதானா?
மேலே மேகம் எல்லாம் கட்டுப்பட்டு ஆடாதோ, உன்னை பார்த்து அலைகள் எல்லாம்
மெட்டு கட்டி பாடாதோ,
இப்படி நானதில்லை,
புத்தி மாறி போனதில்லை,
முன்ன பின்ன நேர்ந்ததில்லை,
மூக்கு நுனி வேர்த்ததில்லை,
கண்ணு பொண்ணு கண்ணுக்குள்ள கத்தி சண்டை கண்டாயோ,
படபடக்கு நெஞ்சுக்குள்ளே பட்டாம்பூச்சி பார்த்தாயோ,
கேட்டாயோ. தாகப்பட்ட நெஞ்சுக்குள்ளே
ஏகப்பட்ட சந்தோஷம்,
ஒன்று சொல்லு பொண்ணே என்ன
என்ன செய்ய உத்தேசம்,
வார்த்தை ஒன்று
வந்து வந்து போவதென்ன,
கட்டு மரம் பூ பூக்க ஆசைப்பட்ட கட்டு தறி கால கண்ணு குட்டி ஆனேனே, தொட்டு தொட்டு தென்றல் பேச தூக்கம் கெட்டு போனேனே.
சொல் பொன்மானே.
அடியாத்தாடி இளமன சொன்னு ரெக்க கட்டி
பறக்குது சரிதானா?
அடியம்மாடி. பரவாயில்ல வந்துருச்சு. ஒரே விரட்டா சொல்லணும் சொல்லு.
எந்திரி. ஏய் அடி நாயாரி முண்டை நார் அடிக்கிறாளைய.
ஐயா அறிவு கிட்டவளே. ஏய் உடனே எரும மாடு.
ஒரு பொரு போட்டோ எடுத்திருக்காங்களா? நீ போ.
ஏய் அறிவு இருக்க உனக்கு? ஆம்பளைங்க இருக்காங்க, அசிங்கம் பண்ணிட்டு இருக்க.
ஏ மூணு காப்பியை தர்றாங்களா? ரேஷன் கார்டில் ஒன்று, ஆதார் கார்டில் ஒன்று ஒட்டிக்கலாம்.
ஏய் என்ன நினைச்சிட்டு இருக்க?
வாமா போட்டோ எடுத்துக்கலாம்.
ஏய் நீ உண்மையில பொம்பளை தானே நின்னு?
ஒரு சாச்சி உட்கார். போட்டோ எடுத்திருக்கேன் பாருங்க, ரொம்ப சும்மா சொல்றேன்.
கருமா அந்த கருமா அது நேர்லயே பார்க்க முடியாது.
ஐயா ஏம்மா இந்தம்மா இந்தாரு, அப்படி சொல்லாதம்மா. நேரில்
சிரிச்ச முகமா இருக்கான்.
ஐயா பேர் என்ன?
ஓமாந்தூர், ஓமாந்தூர்.
இல்லை இல்லை
ஓமாந்தூரை சேர்ந்த அருமையை அவர்கள் எனக்கு 51 அன்பளிப்பு.
ஏம்மா
அன்பளிப்பினை வாரி வழங்கி அன்பு ஐயா அவர்களுக்கு எனது சார்பாகவும் நான் சார்ந்த கலைக்குழுவின் சார்பாகவும் நன்றி நடிகர் வணக்கம்.
அது
பரவாயில்ல வந்துருச்சு.
சின்ன
ஒரே விரட்டா விரட்டிடுவோமா?
இந்தம்மா அப்படியெல்லாம் பேச இந்தாரு, அவளை அப்படியெல்லாம் பேசாதீங்க.
சின்ன பிள்ளைய சாம வீடு வந்து சேராது
அது நேரில் வாங்க உங்களுக்கு கண்டவாரியா இருக்கா? எங்களுக்கெல்லாம் ஜாமி.
தெரியுமா?
ஆலோலமோ ஆலோலமோ ஆலோலம் ஆலோலமே.
சோ
வாங்கலையோ அயாலோ, வாங்கலையோ அயாலோ, வாங்கலையோ.
போயாலோ.
ஏய், அறிவு கெட்டவளே, கீழே பாருடி, கீழே பாரு.
அப்புறம் பார்த்தா பார்க்குறாங்கன்னு சண்டைக்கு வர்றீங்க.
ஏன் உனக்கு கீழே பாரு, உன்னை குனிஞ்சு நல்லா பாரு.
என்னடி இது? இது என்ன?
இது என்னன்னு தெரியாம தான் இவ்வளவு காலம் குடும்பம் எடுத்திருக்கீங்க.
ஏய், நான் அதை கேட்கலடி.
குடும்பம்
கீழே குனிஞ்சு பாரு, உனக்கு கீழே
எனக்கு நானேவா பார்க்கறது?
வேற வாய்ப்பே இல்லை. நீ தான் அத எதை மூடணுமோ அதை மூட, முகத்தை மூடுற.
முகத்தை தான் மூடணும்.
ஏன்
ஏன்
பார்க்குறவன் நாளைக்கு என்ன சொல்லுவா?
என்ன சொல்லுவாங்க?
என் மூஞ்சில முழிக்காத அப்படித்தான் சொல்லுவாங்க.
ஆமா,
முகத்தை மூடிட்டோம்னா இது தெரிஞ்சாலும் யாருதுன்னு அடையாளம் தெரியாது பாரு. நம்ம என்ன நம்பர் பிளேட்டா தொங்க விட்டுருக்கோம்?
என்ன?
TN 55 36.
TN 55 TN 63.
நீ உண்மையிலே அதை பண்ணாலும் பண்ணுவ. ஒழுங்கா இருந்து காவல் பாக்குறதா பாரு.
நான் போய் யாராவது ஆம்பளை இருந்தால் கூட்டியாரேன்.
என் ஆம்பளை இல்லாம காவல் பார்க்க மாட்டியா?
ஆத்தே, என்னால் அது மட்டும் முடியாது சாமி. சோறு இல்லாமல் கூட ஒரு மாதம் பட்டினியாக கிடந்துருவேன்.
சரி,
அது மட்டும் ஒரு நாள் விட்டு ஒரு நாளாவது இருக்கணும். இல்லைன்னா பைத்தியம் பிடிக்கிற மாதிரி ஆயிரும் எனக்கு. நான் வரட்டா?
எல்லாருக்கும் சொல்லாதீங்க.
சரி, அதெல்லாம் இருக்கட்டும். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அது.
இருக்கணும்.
கார்த்திகை மாசம் ஐயப்பங்களுக்கு மாலை ஓட்டுந்தீங்களே, எப்ப என்ன பண்ணீங்க?
வண்ண வண்ண தோட்டம்.
பல்ல கடிச்சுக்கிட்டு இருக்கிறது.
நல்லா இருப்பீங்க, போங்க உள்ள போங்க. ஆலோலமாம் ஆலோலமாம் ஆலோலம் ஆலோலமே, சின்னஞ்சிறு சிட்டுகளா செம்பருத்தி கூட்டங்களா, பட்டமிடும் பறவைகளா, திரைக்கதிரை கொய்வீகளா, ஆலோலமாம் ஆலோலமாம் ஆலோலம் சாலோலமே சாலோலமே. ஆளுக்கு ஒரு பக்கமான காவல் பார்ப்போம். தவமுனிகள் ஞானிகள் வரக்கூடிய இடம். அப்படியே இருந்தா என்னைய கூப்பிடுங்க, வேற இருந்தா நீங்களே பார்த்துக்கோங்க. போலாமா? சோ.